Hello friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரேஞ்ச் ஜூஸ். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நாங்கள் வந்து நாலு ஆரேஞ்ச் எடுத்திருக்கோம். அதில் இருக்கிற தோல்லாம் நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஜூஸ். இது மாதிரி நம்ம நாலு பழத்தையும் உரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து விட்டமின் சி இருக்குது, அதனால் ரொம்ப ஹெல்த்தி. அதுக்கப்புறம் இதில் நார் சத்தம் இருக்குது. இது மாதிரி நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் ஆரேஞ்சஸ். இதை பாருங்கள், இதில் கொஞ்சம் நார் நிறைய இருக்கும், நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம அரைச்சிடலாம். நம்ம சீடு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி சீட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிக்கலாம். நீங்கள் ஐஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் சாய்ஸ். இப்போ நம்ம நல்லா அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம நல்லா வடிகட்டிடலாம். நம்ம இந்த வடிகட்டும் போது இதில் இருக்கிற சீட்ஸ்லாம் வந்துடும், அதனால தான் நம்ம வடிகட்டுறோம். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா வடிகட்டிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த சீட்ஸ்னால் தனியாக வந்துடுச்சு, அந்த நார் சீட்ஸ்னால் தனியாக வந்துடுச்சு. இப்போ இந்த ஜூஸை திருப்பியும் நம்ம போ மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இது கூட வந்து சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆரஞ்சுலேயும் கொஞ்சம் சுகர் இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆரஞ்ச் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. சீக்கிரமாக டென் மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம ஆரஞ்ச் ஜூஸ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.